குட் மார்னிங், காலை வணக்கம். வேல்ஸ் அகாடமி சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டில் உங்கள் எல்லாரையும் வரவேற்பது உங்கள் Vijay Nambiar. Vels academy charitable ட்ரஸ்டோட founder. நம்ம இந்த மெசேஜை காலையில் 5 to 10 minutes message கொடுக்குறோம். இது mind renewal message, mind renewal ப்ரோக்ராம்லேருந்து வருது. மைண்ட் ரினியூவல் ப்ரோக்ராம் 20 வருஷம் ரிசர்ச் இருந்தும் 25 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தும் பேசிகிட்ருக்குறோம். இதை நிச்சயமாக தொடர்ந்து கேட்டால், 6 மாதம் தொடர்ந்து கேட்டால் நிச்சயமாக உங்களுக்கு பெரிய வெற்றி வாழ்க்கை காத்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து கேட்க வேண்டும், ஆழமாக கேட்க வேண்டும், கவனமாக கேட்க வேண்டும், தெளிவாக இருக்க வேண்டும். சொல்கிற விஷயம் ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கணும். அப்படி நீங்கள் பண்ணிங்கன்னா நிச்சயமாக 6 மாதத்தில் ஒரு பெரிய வெற்றி வாழ்க்கையை நீங்கள் பார்க்கலாம். எல்லாரையும் வரவேற்கிறோம். இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயம் என்ன சொல்ல வேணும்னா, இன்றைக்கி உலகத்திலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா உலகத்திலேயே எல்லா தப்பையும் மன்னிக்கிறவர் கடவுள் மட்டும்தான். காலையில் அதுக்கு தான் போகிறோம். பிள்ளையார் எதுக்கு போய் தலையில் குட்டிக்கிறாங்க நிறைய பேர், பார்த்துருக்கீங்களா? ஏன் குட்டிக்கிறாங்க? தப்பெல்லாம் மன்னிச்சிருப்பான்னு தான் குட்டிக்கிறாங்க. ஆனால் ஆக்சுவலாக சொன்னால் அது ஒரு சடங்காக பண்ணிட்டாங்க. அவர் வந்து எல்லாரும் செஞ்சதால், அவர் முன்னோர்கள் செஞ்சதால் அவரும் வந்து என்ன பண்ணுவார், தலையில் குட்டிப்பார். பிரச்சனை இங்கே என்னென்னா, அவர் இருதயத்துலேருந்து அவர் சொல்கிறதே கிடையாது. நம்ம யாருமே சொல்கிறதே கிடையாது. ஃபஸ்ட் ஆஃப் ஆல் அப்படி நம்ம சொல்லணுன்னா ஃபஸ்ட் ஆஃப் ஆல் கடவுள் யாருன்னு நமக்கு தெரியாது. கடவுள் யாருன்னு தெரிஞ்சுக்கணும். அவர் யாரான்னு தெரியுமா? நம்ம உலகம் இருக்குல்ல, அது ட்ராப் ஆஃப் வாட்டர் தெரியுமா? தண்ணி ட்ராப், தண்ணி துளி, அதுதான் அவருக்கு. இந்த உலகமே தனி துளி, தண்ணியோட ஒரு துளி. அப்படி இருக்கும்போது நம்ம எங்கெங்கே இருக்கோம்? நம்ம எங்கேயோ இருக்கிறோம், தெரிஞ்சுக்கணும். அவர் கண்ணில் கூட படமாட்டோம். அப்படிப்பட்ட நிலைமையில நம்ம இருக்கிறோம். அவர் அவ்வளோ பெரியவர்னு தெரியணும் ஃபஸ்ட்டு. அவ்வளோ பெரியவர்னு முதல்ல தெரியணும். அப்படி தெரிஞ்சிச்சுன்னா மன்னிப்பு கேட்க தோணும். மன்னிப்பு கேட்கவே நிறைய பேருக்கு தோணாது. நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கிறது, நாங்கள் செஞ்சதெல்லாம் கரெக்டு, நாங்கள் எல்லா விதத்துலேயும் ரைட்டு, நாங்கள் மட்டும்தான் ரைட்டு உலகத்துலேயே. இப்படி எது வரைக்கும் நம்ம தலையை அப்படி உயர்த்தி வச்சுருக்கிறோமோ அது வரைக்கும் கடவுளால் ஒன்றுமே செயல்பட முடியாது, ஒன்றுமே செயல்பட முடியாது. எப்போ நீங்கள் தலையை குனிறீங்களோ அப்போதான். இதுக்கு என்ன பண்ணுவாங்க, கோயிலில் போயிட்டு கையை கும்பிட்டுட்டு தலையை குனிஞ்சிருவாங்க. அந்த குனியல் நான் சொல்லவே இல்லை. இதுதான் ஜனங்களுக்கு புரியாத ஒரு உண்மை. சரீரபரமாக எல்லாம் செஞ்சிருவாங்க, ஆனால் மனசு பரமாக ஒன்றுமே செய்ய மாட்டாங்க. இது சரீரபரமாக என்ன செய்வாங்க, குனியணும்னா குனிஞ்சிருவாங்க. அங்கே அது குனி சொல்ல, உங்கள் உள்ள ஒரு தலை இருக்குது, தெரியும் இருக்குல்ல, உள்ள ஒரு பெரிய தலை இருக்குது. அந்த தலை குனியணும்.
அந்த தலை குனியும் போது தான் உங்களுக்கு எல்லா நன்மைகளும் செயல்பட தொடங்கும். நிறைய பேரை நீங்கள் பார்த்தீங்கன்னா எதிரில் வந்து ரொம்ப தாழ்மையாக பேசுவாங்க. நான் ஒன்றும் இல்லைங்க, நான் தூசிங்க, நான் மண்ணுங்க, நான் ஒன்றும் இல்லைங்க அப்படிலாம் பேசுவாங்க. உள்ளே வந்து பெரிய ராஜநாகம் படம் எடுத்து நிற்கும். இந்த ராஜநாகம் சொல்லும், எனக்கு தெரியாதா, ஏய் நான் யார் தெரியுமா, எனக்கு தான் எல்லாம் தெரியும். எப்போ இந்த ராஜநாகம் அடங்குதோ, எப்போ இது குனியுதோ, எப்போ இது அடங்கி ஓகே கடவுளுக்குள்ளே வந்து ஒளிஞ்சி ஓகே குனிஞ்சி என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லுதோ, அப்போ தான் நீங்கள் எல்லா பிரச்சனையும் வெளியே வந்து கடவுளை சரியாக பார்ப்பீங்க. அப்போ தான் உங்களுக்கு எல்லா நன்மையும் அவர் கொட்ட தொடங்குவார். நல்லா தெரிஞ்சுக்கணும். அதனால் நிறைய பேர் இதை ஃபார்மாலிட்டியில் பண்ணிட்டுருக்காங்களே தவிர யாருமே உண்மையாகவே இருதயத்துலேருந்து செய்யவே இல்லை. ஃபார்மாலிட்டியில் செய்கிறத நிறுத்திட்டு உண்மையாக எப்போ செய்கிறீங்களோ அப்போ மட்டும்தான் நீங்கள் வெற்றி அடைவீர்கள். உண்மையாக செய்ய பாருங்கள். நல்ல மனதோடு இருங்கள் கடவுளிடம், மனிதர்களிடம் அப்புறம் ஃபஸ்ட்டு கடவுளோட நல்ல மனசோடு இருங்க. தெளிவாக இருங்க, குனிஞ்சிருங்க, பணிஞ்சிருங்க, சொல்லுங்க எல்லாம். ஆனால் வந்து அவர் சொல்லுவார், அப்படிலாம் வேணாம்ப்பா, நான் உன்னோட நண்பனாக இருக்க விரும்புகிறேன்னு சொல்கிறார். பாருங்கள் எவ்வளோ நல்லவர் பாருங்கள், நண்பனாக இருக்கிறேன்னு தான் சொல்கிறார். ஆனால் அதுக்கு நம்ம தலையில் மாரி உட்கார முடியுமா? நோ. சரியாக குனிஞ்சு பணிஞ்சு என்னை மன்னிங்கன்னு சொல்லி இருதயத்திலிருந்து, இருதயத்தின் ஆழத்துலேருந்து என்னை மன்னிங்கன்னு சொல்லி என்ன தவறுகள்னாலும் என்னை மன்னித்து காப்பாற்றுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களை காப்பாற்றுகிற ஒரு பெரிய சக்தி உங்களுக்காக எழும்பி உங்களுடைய பிரச்சனைகளெல்லாம் தீர்ப்பதற்கான எல்லா நிலைமையிலும் எழும்பி உங்களுக்கு எல்லா நன்மையும் செய்யும். நிறைய பேருக்கு என்னென்னா நிறைய டெலிவரன்ஸ் கிடைக்கணும், எல்லா பிரச்சனையும் வெளியே வரணும். நான் நிறைய பேரை பார்க்குறோம்ல, நிறைய பேர் ஃபோன் பண்ணுறாங்க, நிறைய பேர் வராங்க, நிறைய பேரை பார்க்குறோம். எல்லாருக்குமே என்னென்னா எப்படின்னா டெலிவரன்ஸ் வரணும். ஆனால் இதெல்லாம் செய்ய சொன்னால் பார்க்குறேங்க, ஒன்றும் இல்லை, அதெல்லாம் செய்கிறத விடுங்க, இந்த மெசேஜை தொடர்ந்து கேளுங்கன்னா அதுக்கே முடியாது. அப்படிப்பட்டவங்களும் இருக்கிறாங்க. வாரத்தில் ஒரு நாள் மீட் பண்ணுங்கள். இப்போது வாரத்தில் ஒரு நாள்னு சொன்னோன்னா ஞாபகம் வருது, ஞாயிற்றுக்கிழமை, இன்று வெள்ளிக்கிழமை, 2 நாள் தான் இருக்குது. தயவு செய்து ரீகன்ஃபார்ம் பண்ணுங்கள்.
ரீகன்ஃபார்ம் பண்ணாதவங்க ரீகன்ஃபார்ம் பண்ணுங்கள். யாரெல்லாம் புதிதாக இந்த வாரம் கூப்பிட்டீர்களோ அவர்களுக்கெல்லாம் கூட மெசேஜ் வந்துட்டுருக்கு. தயவு செய்து நீங்கள் சொன்ன டைமை ஒரு தடவை கூட உங்கள் பேரை சொல்லி டைமை ரீகன்ஃபார்ம் பண்ணுங்கள். நிறைய விஷயம் பேசுவோம். பேசும்போது உங்களுக்கு ரொம்ப தெளிவு கிடைக்கும், இன்னும் ரொம்ப தெளிவு கிடைக்கும். இந்த 1 hour பேசும்போது பெரிய தெளிவு கிடைக்கும். இல்லாட்டி நம்ம உலகத்தை தான் கேட்டுன்னு இருக்கிறோங்க. உலகத்தில் ஒரு விஷயம் தான் கேட்டே இருக்கிறோம், அதில் எந்த நன்மையும் கிடைக்காது. இந்த 20 வருஷம் ரிசர்ச், 25 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்ன்றது உலகத்தை விட்டு ரொம்ப ஆழமாக போன ஒரு விஷயங்கள். இது கேட்குறது ரொம்ப நல்லது. இது வந்து 1 hour நேரடியாக கேட்கும்போது இன்னும் நல்லது. நீங்கள் வந்து கொண்டிருப்பதற்காக நன்றி. தொடர்ந்து கேளுங்கள், தொடர்ந்து வாருங்கள். நிச்சயமாக இந்த மெசேஜையும் தொடர்ந்து கேளுங்கள். உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.